எருவாய் கருவாய் திரிவீழிமிழலை திருப்புகள் ராகம் தர்பாரி கானடா தாளம் ஆதி ஒன்பது எருவாய் கருவாய் என துவங்கும் திருவீழிமிழலை திருப்புகழ் திருவீழிமிழலையில் திருமால் ஆயிரம் தாமரை மலர் கொண்டு சிவபெருமானை அர்ச்சித்து சக்கரம் பெற்றார் எரிவன் வீழி அழகர் நேத்திரார்பணேஸ்வரர் இறைவி பெருநலமாமுலையம்மை சுந்தரகுஜாம்பிக்கை பத்து திரு பெயர்களைக் கொண்ட இத்தலம் சைவ திருமறிகள் பனிரெண்டிலும் போற்றப்படுகிறது கந்தவெள் முகமும் நான்கு கரங்களும் கொண்டு தேவியருடன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார் பூந்தோட்டத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவு எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி உற்பத்திக்கு வேண்டிய எருவாக கருப்பையிலே கருவாக அதிலிருந்து உருவம் ஏற்பட்டு இவ்வுருவே பயிர் வளர்வது போல விளைவதாகி விளைபொருளாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல இவர் இவர் என்று இன்று இருப்பவராய் பின்பு இறந்துபட்டு அவரவர் என்று சொல்லும்படியாகி அவரவர் என்று பேசப்பட்டவர் பிறந்த பிறகு இவர் இவர் என்று சொல்லும்படியாகி எங்கனமே ஒரு தொடர்ச்சியாக வெறி போல ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே ஒரு தாயர் இரண்டு தாயர் பல கோடிக்கணக்கான தாய்மார்களை அடைந்தவனாக வீணாக நான் அழிவுறாமல் ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓத அருள் தாராய் ஒரு முறை ஏனும் முருகா பரமா குமரா எனது உயிரை காத்தருள் என உன்னை கூவி ஓதுமாறு உனது திருவுருளை தந்தருளிக ஏனென்றால் முருகா என தரமோது அடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே முருகா என ஒரே முறை ஓதுகின்ற அடியாருக்கு நீ அவர்கள் தலைமீது உனது இரண்டு திருவடிகளையும் வைத்து ஆயிற்றே திருவடி தீட்சை செய்யும் கருணா வளலாயிற்றே முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூர் உர மேல் விடும் வேளா முனிவர்கள் தேவர்கள் முறையோ முறையோ என உன் முன்பு ஓலமிட பழைய சூரனது மார்பின் மேல் செலுத்தின வேலனே திருமால் பிரமா அறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே திருமாலும் பிரம்மனும் அறியாதவராகிய சிவபெருமானது மேன்மைச் சிறுவனே புதல்வனே திருமாலின் மருகனே செழு மா மதில் சேர் அழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே செழிப்புள்ள அழகிய மதில் சூழ்ந்த அழகு நிறைந்த சோலை சூழும் திருவிழி மிழலையில் வாழும் பெருமாளே ஒரு முறையேனும் முருகா பரமா குமரா எனது உயிரை காத்தருள் என உன்னை கூவி ஓதுமாறு உனது திருவருளை தந்தருளுக ओ शवण बब ओ